காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைப்பது நன்மையா தீமையா சார்?
அருமையான கேள்வி, மிக முக்கியமான கேள்வியும் கூட. மக்கள் நலன் கருதி இந்த கேள்விக்கு பல தளத்துல பல இடத்துல நான் கருத்து பதிவு செய்யறேன், மீண்டும் பதிவு செய்யறேன். திமுக காங்கிரசுடன் கூட்டணி அமைப்பதினால் ஒரு பிரயோஜனமும் காங்கிரஸ் கிடையாது. அதனுடைய ஆதாயம் திமுகக்கு தான். ஏன்னா இவங்களுடைய சித்தாந்தம் வேற, அவங்களுடைய சித்தாந்தம் வேற. என்னன்னா இவங்க கடவுள் மறுப்பு, அதே சமயத்துல இந்தி எதிர்ப்பு, இந்த ரெண்டு கோட்பாடும் வடநாட்டுல பிஜேபி மிகப்பெரிய அளவுல சொல்றாங்க தேர்தல் பிரச்சாரத்துல. இதை போன்ற கொள்கை கொண்ட திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி என்று சொல்லி காங்கிரஸாக வீழ்த்துறாங்க. இந்த உண்மையை காங்கிரஸ் உணரணும். உணர்ந்த நிலையில தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்துல சிதம்பரம் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு பெருந்தகை அவர்களும் செல்ல மத்திய நிலையிலிருந்து வந்த ஒரு காங்கிரஸ் தலைவரும் என்ன சொல்லியிருக்காங்க, நாற்பது சீட்டு கேட்கணும், ஆட்சியில பங்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு திமுக ஏற்காது. இதை பயன்படுத்தி கொண்டு தவெகவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறணும். அந்த ஒரு மேலிட பார்வையாளர் சொல்லியிருக்காரு, why can't we try alternate alliance alternate alliance சொல்லியிருக்காரு. அதை மனதில் கொண்டு அவர்கள் செஞ்சாங்கன்னா மிகப்பெரிய அளவுல வட மாநிலத்துல காங்கிரஸ் கூடுதல் சீட்டுகளை பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். தமிழகத்திலும் மிகப்பெரிய அளவிலே ஆட்சியில் பங்கு என்ற ஒரு கருத்து போயிட்டு இருக்கு தவெக கிட்ட. காமராஜர் காலத்தில் இழந்த ஒரு ஆட்சியில் பங்கு என்பதை மீண்டும் பெறுவதற்கு காங்கிரஸ்க்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை மனதில் கொண்டு கூட்டணி மாற்றத்தை செய்து தவெகவை நோக்கி காங்கிரஸ் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய வலியுறுத்தல். அதுதான் காங்கிரஸ்க்கு நன்மை பயக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.